எப்பொழுதும் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படவும் கூடாது, அளவுக்கு அதிகமாக பேசவும் கூடாது. பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் ஒருவருடைய உரிமையை சுருண்டவும் கூடாது. ஒருவருடைய உணர்வுகளை மதித்து நடத்தல் வாழ்க்கைக்கு முக்கியம். நல்லவர்கள் கெட்டவர்கள் உண்டு. எல்லோரையும் ஒரே மாதிரி நினைக்க முடியாது. குணத்தில் சிறந்தவளுக்கு வலி என்றால் இந்த உலகமே ஆறுதல் கொடுக்கட்டும். அமைதியாகவே இருந்துட்டு அந்த குடும்பத்தையே அழிக்கிற இப்போ இருக்கிற காலத்தில் நாம் இருக்கிறோம். அவள் பெத்த பிள்ளையே அழிக்க துணிந்து விட்டாள். இரத்தமும் சதையுமாக அவள் உயிரில் இருந்து வந்த குழந்தையை அழித்து விடுகிறாள். எவளோ ஒருவள் செய்த தவறினால் எல்லா பெண்மையும் பாதிக்கப்படுகிறது. எந்த உயிரையும் நேசிக்க மனமில்லை என்றால் நேரிலே சொல்லிவிடுங்கள். அவர்களை அழிப்பதற்கு துணிந்து விடாதீர்கள். விலகும் உறவை இழுத்து பிடித்து வைக்காதீர்கள். அது உயிரையே கொன்றுவிடும். விலகும் உறவாக இருந்தால் மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேசி அதற்கு தீர்வு காணுங்கள். எந்த உயிருக்கும் தீங்கு மட்டும் நினைக்காதீர்கள். அவர்கள் உங்களுக்காக இருக்கும் உறவாக இருந்தால் உங்களை அவர்கள் அழிக்க துணிய மாட்டார்கள். எக்காரணத்தையும் கொண்டு உறவை பலப்படுத்த வேண்டும் என்று வலுக்கட்டாயமாக உயி யாரையும் இழுத்து பிடித்து உங்கள் வாழ்க்கையை அழித்து கொள்ளாதீர்கள். விலகும் மனிதருக்கு விலகி வழி விடுங்கள். அதுதான் உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ளும் ஒரு வழியாக இருக்கும். ஒருவர் உங்களை வேணும்னு என்று அழுதால், புலம்பினால், என்னோடு நீ பேசவில்லை என்று தான் வருந்துகிறேன் என்று சொன்னால் அதில் உண்மை இருக்கிறது. யார் மனதில் என்ன இருக்கிறது என்று யோசிப்பதை விட நீங்கள் அவரோடு எப்படி பழகுகிறீர்கள், அவர்கள் உணர்வுகளுக்கு எப்படி மதிப்பு கொடுக்கிறீர்கள், அவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்கிறீர்களா, அவர்களுக்கு சரிவர எல்லாம் கிடைக்கிறதா என்று பார்த்து அனுசரணையாக நடந்து கொண்டாலே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எப்பொழுதும்.